சிம்பிளாக டேஸ்டியான கொத்தமல்லி இலை புதினா சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு 6 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, புதினா இலை சேர்த்துடலாம். புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ரெண்டு நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னி ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்டான கொத்தமல்லி இலை புதினா சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.